பிரபஞ்சம் நம்மளோட பேசும் தெரியுமா? அதை பத்தி உங்களுக்கு பிரபஞ்சம் நம்ம கிட்ட எல்லா விஷயத்தை கொடுத்துருக்கு. யார் இந்த பிரபஞ்சம், எப்படி அது இந்த மெசேஜ் கொடுக்குது? அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. ஒவ்வொன்றா சொல்ற பாருங்க. நம்பர் ஒன், உள் உணர்வு. உள் உணர்வு அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்யூஷன். நெக்ஸ்ட் கனவு. எல்லா கனவுமே உண்மைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்மளுடைய எண்ண அலைகள் இதெல்லாம் பொறுத்து டெய்லி வர கனவுகள்லாம் கணக்கு கிடையாது. ஆனால் சில நேரங்களில் வரக்கூடிய கனவு உங்களுக்கு மெசேஜை பாஸ் பண்ணும். அதே போல சில நேரங்கள்ல சில தடைகள் வரும். வெளியே போகும்போது டொப்புன்னு தடுக்கும், கால் தடுக்கும். தடுக்கிறவொடனே உள்ள வந்து தண்ணி குடிச்சிட்டு போ, ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு போ அப்படின்னுவாங்க. ஏதோ ஒரு கெடுதல் வரக்கூடியதை கொஞ்சம் காலதாமத்தை படுத்தணுன்றதுக்காக இயற்கை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் தான் இது போல தடைகள் கொடுத்து உங்களுக்கு அனுப்புறது. இதை உங்க ஒவ்வொன்றும் நீங்க பிளான் பண்ணி பாருங்க, அது உங்களுக்கு பர்ஃபெக்டான பதிலை கொடுக்கும். அதுக்கு கொடுக்கக்கூடிய பதில் உங்களுக்கு கண்டிப்பா நல்லதாக தான் இருக்கும். ஏன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லது தான் செய்ய முயற்சி பண்ணுது. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.